Hi friends, love birds life சேனலுக்கு உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஃபார்மோட update, அது போக ஒரு சூப்பரான அப்டேட்டு, அப்டேட்டுங்கிறத விட விற்பனை வீடியோவும் இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். விற்பனை வீடியோனா சாதா பஜ்ஜீஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ மியூட்டேஷன் பஜ்ஜீஸ் மியூட்டேஷன் பஜ்ஜீஸ் வந்து ஒரு அஞ்சு பேர் இருக்குது. சூப்பர் பேருங்க. இவர் பாண்டிச்சேரியை சேர்ந்தவர். Albino, lutino, creamino, opaline blue, show cross, fallow budgies, இது போன்ற எல்லா பஜ்ஜீஸும் பேருக வந்து நல்ல பேருக சேல்ஸுக்கு இருக்குது. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அவரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அவர் காண்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். அப்போது நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பஜ்ஜீஸ்க்கெல்லாம் தேவைப்படுறவங்க உங்கள் நண்பர்கள்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா அவங்க தேவைப்பட்டால் அவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்குவாங்க. அப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடுவோம். முதல்ல நம்ம ஃபார்மோட update பார்த்துருவோம். இது நம்ம ரெண்டு பேர் வந்து ஒரே ஃபேன் கேஜில் ப்ரீடிங் போட்டிருக்கிறோம். இந்த ஒயிட் இதுவும் லூட்டினோ ரெண்டு பேர் இப்போ தான் வந்து பேர் ஆகிட்டு இருக்கிறாங்க. இந்த நம்மளோட முதல் பேர் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆல்ரெடி செப்ரேட் கேஜில் போட்டிருந்தோம். அது ஒன்றும் செட் ஆகாதனால ரெண்டு ஆணும் ரெண்டு பெண்ணும் இருந்துச்சுன்னா எது எது ஜோடி சேருது அப்படிங்கிறத பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு மெயிலும் ரெண்டு ஃபீமேலும் ஒரே ஃபேன் கேஜில் போட்டிருக்கோம். இவங்க இப்போ தான் வந்து பேராகிற மாதிரி இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பானை மேலே ஏறி உட்காந்து ஃபுட்டெல்லாம் ஊட்டி மாற்றி மாற்றி ஊட்டி விட்டுட்ருக்காங்க. பார்ப்போம் அடுத்த வாரம் இவங்க அப்டேட்டு. இவங்க வந்து நல்ல ஒரு பேர், நம்மள்ட்ட ஆல்ரெடி இருந்த பேர் தான், உங்களுக்கே தெரியும். இவங்க ஒரு ஆறு எக்கு வச்சு அஞ்சு சிக்கு பொரிச்சிருந்தாங்க. அஞ்சு சிக்கில் ஒரு சிக்கு, கடைசி சிக்கு மட்டும் இறந்துருச்சு. இப்போது சிக்கு பொரித்து ரெண்டு வாரம் முடிஞ்சிருச்சு. நாலு சிக்குமே நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. நம்ம கொடுக்கக்கூடிய ஃபுட்டு வகையிலேயே சிக்குங்க சீக்கிரமாக நெஸ்ட் அவுட் ஆயிடுவாங்க. கரெக்டாக இருபத்தி ஏழு நாள், இருபத்தெட்டு நாள், குறைஞ்சது ஒரு முப்பதாவது நாள்லலாம் அவங்க வந்து பானை விட்டு வெளியே வந்துடுவாங்க. ஏன் கேட்டிங்கன்னா நம்ம ஆரோக்கியமான ஃபுட்டுகளை கொடுத்துட்டாங்கன்னா சீக்கிரமாக அவங்க வளர்ச்சி அடைஞ்சிருவாங்க, முழு வளர்ச்சி அடைஞ்சிருவாங்க. பாருங்கள், நாலு பேருமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. இந்த கடைசி சிக்கு மட்டும்தான் இன்னும் ரெக்கைகள்லாம் வர வேண்டியது இருக்குது. மீதி மூணு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரே வளர்ச்சி இருப்பாங்க. ஏன் கேட்டிங்கன்னா கரெக்டாக எல்லா சிக்குமே ஃபுட்டு கரெக்டாக போய் சேர்றனால தான் இப்படி ஒரே வளர்ச்சி இருப்பாங்க. இல்லை வச்சுங்க, கடைசி சிக்குங்கெல்லாம் வளராமல் இன்னும் ரொம்ப ரெக்கைங்கெல்லாம் முளைக்காமல் அப்படியே இருப்பாங்க. முதல் சிக்கு, ரெண்டாவது சிக்கு, மூணாவது சிக்கு, இப்படி டிஃப்ரெண்ட் வந்து நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும். அது என்ன காரணம்னா முழுமையாக அவங்களுக்கு ஃபுட்டுக்கு கரெக்டாக கிடைக்காதனால தான் அந்த மாதிரி வித்தியாசமெல்லாம் இருக்குது. முழுமையாக இந்த மாதிரி ஃபுட்டு கிடச்சிருச்சுன்னா நாலு சிக்குமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வெளியே வந்துடுவாங்க. கரெக்டான வளர்ச்சியும் அடைஞ்சிருவாங்க. இவங்க வந்து நம்மள்ட்ட ஆல்ரெடி இருக்கிற ஃபிஞ்சஸ் தான்.
இவங்களும் ப்ரீடிங் போட்டு இப்போ எக் வச்சு ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பத்து நாள் பதினஞ்சு நாளே ஆயிடுச்சு. இப்போ அன்ஃபில்டு எக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் கேட்டிங்கன்னா கிளைமேட் சேஞ்சு இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதனால் நிறைய பேர்த்துக்கு இந்த ஒரு ரெண்டு மாதம் எல்லா முட்டையுமே விரிக்காமல் தான் இருக்கும். ஏன் கேட்டிங்கன்னா குளிர்ச்சியாக குளிர்ச்சியான காற்று, குளிர்ச்சியான பருவநிலை, கால மாற்றங்கள்லாம் ஏற்படுறதுனால அவங்க அடை இருக்க மாட்டாங்க. சப்போஸ் அடையிருந்து வெளியே வந்து மறுபடியும் குளிர்ச்சியான காற்று அந்த முட்டை மேலே பட்டோன்னே இவங்க கொடுத்த சூடு மொத்தமே வேஸ்ட் ஆயிரும். இவங்க ஆறு ஏழு முட்டை வச்சு இப்போ ரெண்டு முட்டையை வெளியே தள்ளி விட்டுட்டாங்க, டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி. இன்னும் ஒரு அஞ்சு முட்டை உள்ளே இருக்குது. அந்த அஞ்சு முட்டையும் இப்போ நம்ம வந்து டார்ச் லைட்டு மொபைலில் செக் பண்ணிடுவோம். எதுலெல்லாம் கரு இருக்குது, எதில் கரு இல்லை அப்படிங்கிறது பார்த்துருவோம். ஏன் கேட்டிங்கன்னா பதினாறு நாள் ஆயிடுச்சு. பதினாறு நாள் முடிச்சு பதினேழாவது நாள் ஆயிடுச்சு. அப்போ செக் பண்ணிவிட்டு பார்த்துருவோம். இந்த ஃபிஞ்சஸ் வந்து அவங்களோட சிக்குங்க. இப்போ நம்ம பார்த்தோம்ல அந்த பேரோட சிக்குங்க. இவங்களும் ப்ரீடிங் போட்டோம். ப்ரீடிங் போட்டு போன வாரம் நம்ம போன வாரத்துக்கு முந்தின வாரம் காமிச்சோம். எக்கு வச்சுருந்தாங்க, அஞ்சு எக்கு வச்சுருந்தாங்க. அஞ்சு எக்கில் முதல் கிளச்சுங்கிறனால விரிக்குமா எவ்வளோ விரிக்குங்கிறதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரியாமல் இருந்தது. மேபி எல்லா முட்டையுமே விரிக்காமையே போயிடலாம் அப்படின்னும் நம்ம நினச்சோம். ஆனால் பரவாயில்ல, நல்ல ஒரு update கொடுத்துருக்காங்க. அஞ்சு முட்டையில் மூணு சிக்குங்க விரிச்சிட்டாங்க. மூணு சிக்குக்குமே நல்ல ஆரோக்கியமாக கரெக்டாக உணவு கொடுத்துட்ருக்காங்க. ஃபிஞ்சஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அஞ்சு சிக்கு பொரிச்சா அஞ்சு சிக்கையுமே காப்பாற்றிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ உணவு தேவைப்படாது. சீக்கிரமாக உணவு கொடுத்துட்டாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபுல்லாயிரும். அதனால் அஞ்சு குஞ்சு குஞ்சுக்குமே வந்து சீக்கிரமாக உணவு கொடுத்து காப்பாற்ற முடியும். இன்றைக்கி எக்கு ஃபுட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக அவங்களுக்கு இறைப்பையை பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாக ரொப்பி கொடுத்துருக்காங்க மூணு சிக்குக்குமே. நம்மளுக்கு தொண்டை சரியில்லை, அதனால தான் இந்த வீடியோ வந்து நேற்றே போட வேண்டியது, சேல்ஸ் வீடியோ இன்றைக்கி அப்லோடு பண்ணியிருக்கோம். நல்லா பார்த்துங்க. அல்பினோ சூப்பர் பேர். நண்பர் வந்து நல்லா ஆசைப்பட்டு வளர்த்துறதுக்கு தான் வாங்கியிருக்காரு. அவருக்கு இப்போ வந்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, வேலை காரணமாக இருக்கலாம். அப்போது நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கங்க. காண்டாக்ட் பண்ணி வாங்குறது அவங்கவுங்க சொந்த ரிஸ்க்கு தான். ஏன்னா வந்து இவர் பாண்டிச்சேரி எல்லா பக்கம் டிரான்ஸ்போர்ட் பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அல்பினோ ரெண்டு ஒரு பேரு ரெண்டு சிக்கோடே இருக்குது, ரெண்டு சிக்கோடே கொடுத்துடலாம் ப்ரோ அப்படின்னு இருக்கார். அதே போல் தான் லூட்டினோ, லூட்டினோவும் பேர் பண்ணி இவர்கிட்ட வாங்குறது நம்மளுக்கு ஒரு லாபம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம புதுசாக கொண்டு போய் பேர் பண்ணோம், எப்போ முட்டை போடும், எப்போ குஞ்சு விரிக்கும் அப்படிங்கிற கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன் கேட்டிங்கன்னா இவரே பேர் பண்ணி கரெக்டாக ஒவ்வொன்றும் கரெக்டான பேராக வந்து செட் ஆயிடுச்சு, குஞ்சு பொரிச்சிருச்சு. இப்போ வந்து லூட்டினோ பார்த்திங்கன்னா எக்கு வச்சுருக்கு. அப்போது நம்மளுக்கு கவலைப்படுறதுக்கு ஒரு தேவை இருக்காது. கொண்டு போனோமா பானையை கட்டி ப்ரீட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கலாம். இப்போது சொல்கிறேன், நம்ம சேனலில் பார்த்துட்டு வாங்குறவங்க அவங்கவுங்க சொந்த ரிஸ்கில் பணம் கொடுக்கறது வாங்குறது அவங்கவுங்க சொந்த ரிஸ்க்கு தான். இதுக்கு சேனல் பொறுப்பாகாது, பார்த்துக்குங்க. ஃபாலோ பஜ்ஜீஸ் இதுவும் நல்ல ஆக்டிவான பேராக தான் இருக்குது. இந்த மாதிரி கலர்ஸும் இந்த பேரெல்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கு. நம்மளோட ஃபார்ம்லேயே இதை வாங்கி போட்டலான்னு தான் பார்த்தோம். கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளங்கிறனால தான் வாங்க முடியல. ஏன் கேட்டிங்கன்னா இதை வாங்கினாலும் அஞ்சு பேர்த்துக்கு அஞ்சு கேஜு இதெல்லாமே நம்ம ரெடி பண்ணோம். கிரிமினோவும் ப்ளூ ஆஃப்லைனும் பேர் பண்ணியிருக்காரு. இது ஒரு நல்ல பேர் தான் நினைக்கிறேன். சிக்கு வரும்போது அழகான சிக்கு வரும். கிரிமினோலையும் வரும், ப்ளூ ஆஃப்லைன்லையும் வரும். வேறு வெரைட்டி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன் கேட்டிங்கன்னா ரெண்டும் ரெண்டு மியூட்டிஸ் மியூட்டிஸுங்கிறனால வேறு வெரைட்டி பஜ்ஜீஸும் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோக்ரஸ் பஜ்ஜீஸும் வச்சுருக்காரு. இவரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கங்க. காண்டாக்ட் நம்பரு இங்கே பாருங்கள், இந்த டிஸ்பிளேலேயே இருக்குது. மேலும் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துக்கிறோம். அவரை காண்டாக்ட் பண்ணி மேலும் தகவலும் வீடியோவும் பெற்றுக்கலாம். ஓகே, நம்ம அப்டேட்டுக்கு வந்துடலாம். African love birds African love பேர்ட்ஸும் உங்களுக்கே தெரியும், நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கெல்லாம். முதல்ல அஞ்சு எக்கு பொரிச்சிருந்தாங்க, நாலு சிக்கு பொரிச்சிருந்தாங்க. அதில் ஒரு சிக்கு இறந்து மூணு சிக்கு வந்து நல்லபடியாக வளர்த்தி நெஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நெஸ்ட் அவுட் ஆகி ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஒரு மாதம் ஆ ஒரு மாதம் நாற்பது நாள்லாம் ஆயிடுச்சு நெஸ்ட் அவுட் ஆகி. அப்போ நம்ம ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் இவங்க கூடயே விட்டுருந்தோம், பேரண்ட்ஸு கூடயே. ஃபுட்டெல்லாம் நல்லா எடுத்து பழகட்டும், எப்படி சாப்பிட்றாங்க எப்படி உரிக்கிறாங்க அப்படின்னு பேரண்ட்ஸ் கூடயே ஒரு இருபது நாள் விட்டுட்டோம் வச்சுக்கோங்க. நல்லா ஃபுட்டு எடுக்க, தண்ணி குடிக்க, பறக்கிறதுக்கு அதெல்லாமே அவங்க பழகிடுவாங்க. அதனால் பிரச்சனை இல்லாமல் விட்டுருந்தோம் ஒரு மாதம். இப்போ வந்து செப்ரேட் பண்ணி போட்டோம் குஞ்சுங்களை. இவங்களுக்கு மறுபடியும் அடுத்த ப்ரீடிங்க்கு நெஸ்டிங் மெட்டீரியலை வச்சு கொடுத்தாச்சு. இனி ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சா இவங்க மறுபடியும் அடுத்த ப்ரீடிங்க்கு ரெடியாகி மேட்டிங் முடித்து எக்கு வச்சு ரெடி ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் ரெஸ்ட்டு கொடுப்போம். ரெண்டு நான் வந்து ரெண்டு ப்ரீடிங் முடிச்சோன்னே ஒரு மாதம் ரெஸ்ட்டு கொடுத்துருவேன். அது இனி இவங்க அடுத்த ப்ரீடிங்கெல்லாம் முடிக்கிறதுக்கு வெயில் காலம் வந்துடும். வெயில் காலம் முடித்து ஒரு மாதம் ரெஸ்ட்டும் கொடுத்துடலாம். அப்போ மழை டைமு வரும்னு நினைக்கிறேன், பார்த்துருவோம். இவங்க தான் நெஸ்ட் அவுட்டான மூணு சிக்குங்க. நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க மூணு சிக்கும். இவங்கள வந்து நம்ம ஒரு ஒரு வயசு வரைக்கும் நல்லா வளர்த்துவோம். இப்படி கேஜிலே விட்டு இவங்க வந்து நம்ம ஆண் பெண் செக் பண்ணிவிட்டு இவங்களுக்கு வேறு வேறு பேர் வந்து போடுவோம். ஏன்னா ஒரே பேரண்ட்ஸோடது வந்து ப்ரீடிங் போட மாட்டோம். நிறைய ஃபால்ட்டெல்லாம் ஆகிறனால ஹேண்டிகேப் சிக்கு இந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இவங்க ஆண் பெண்ணெல்லாம் வந்து நம்ம பிரித்து பார்த்ததுக்கப்புறம் வேறு பேரோட ப்ரீடிங் போட்டுருவோம். இவங்களும் நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. அப்போ மேலும் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வேறு தகவல் ஏதாவது தெரிவிக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அவர் நம்பரும் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கங்க. இதுதான் முதல் தடவை சேனல் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கும் ஏதோறும் பறவையோ பெட்ஸோ விற்பனைக்கு இருக்குதுன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளலாம். காண்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றேன்.